ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு Lunch Menu தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பரான வெரைட்டியான டேஸ்டியான Lunch Menu. ஸோ என்னென்னலாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன், மெயின் மெனு என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஒயிட் ரைஸுக்கு அரிசி களைஞ்சு நல்லாவே ஊற வச்சுருக்கேன். இது வந்து புழுங்க அரிசிங்கிறதுனால ஒரு 20-30 நிமிஷம் ஊறட்டும். இன்றைக்கி அன்னாசி rasam. ஸோ அதுக்கு அன்னாசி பழம், நல்ல பழுத்த பழம் தோல் நீக்கி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான அளவுக்கு தக்காளியும் ரெடியாக இருக்குது. சைட் டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் பாசிப்பருப்பு போட்ட kootu, பேபிகார்னில் வந்து ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாமே காய்கறிகள் ரெடியாக இருக்குது. அதே மாதிரி ரசத்துக்கு தேவையான அளவுக்கு புளியும் ஊற வச்சாச்சு. ஃபஸ்ட்டு இப்போ எப்போதுமே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதத்தை வச்சுருவேன். பட் இது லஞ்ச் டைம், மத்தியானம் அப்படிங்கிறதுனால சாதத்தை வந்து நம்ம கடைசியாகவே வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா சூடாக இருக்கும். தேவையான எல்லாத்தையும் நறுக்க ஆரம்பிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா பீர்க்கங்காய் கூட்டுக்கு தான். பீர்க்கங்காய் கூட்டுக்கு ஃபஸ்ட்டு பீர்க்கங்காய் தோல் நீக்கிறது வந்து எப்படின்னா நம்ம எல்லாத்தையும் நீக்கணுங்கிறது இல்லை, அந்த ஓரங்களில் வந்து ரொம்ப பெருசாக அப்படியே நல்லா நீண்டுகிட்டு இருக்கும். அதை மட்டும் நம்ம எடுத்து விட்டால் போகிறோம். இப்போ அதை வந்து எடுத்துகிட்டு பீர்க்கங்காய் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இவ்வளோ இவ்வளோ பெரிய பீஸாக போட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா கொஞ்சம் ரொம்ப குட்டி குட்டியாக போட்டோம் அப்படின்னா உரு தெரியாமல் போயிடும். அதனால் இந்த மாதிரி நறுக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு குக்கரில் தேவையான அளவுக்கு பருப்பு அதை களைஞ்சு போட்டிருக்கேன். இனிமேல் தான் வந்து அடுப்பை பற்ற வைக்கிறேன். இதை வந்து ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு குக்கரை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு தானாகவே ப்ரெஷர் போனதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்கக்கூடிய பீர்க்கங்காவை அதில் போட்டுக்கலாம். இப்போ பீர்க்கங்காவை இதே மாதிரி நறுக்கி அதில் போட்டு வேக விட்டதுக்கப்புறமா அதை அந்த இதை நறுக்கி முடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து பேபிகார்ன் ஃப்ரைக்கு வந்து நறுக்க ஆரம்பிச்சிடலாம். ரெண்டு டைப் ஆஃப் பேபிகார்ன் fry இருக்கும். நம்ம நார்மலாக ஹோட்டலில் போகும்போது பார்த்துருப்போம். ஒன்று வந்து ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கியிருப்பாங்க, இன்னொன்று வந்து குறுக்கு வாட்டில் நறுக்கி மெல்லிசாக நீள நீளமாக போட்டிருப்பாங்க. இன்றைக்கி நான் வந்து என்ன சூஸ் பண்ணுறேன் அப்படின்னா ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கிறது தான் சூஸ் பண்ண போகிறேன். ஸோ நல்லா பீர்க்கங்காவை நறுக்கி அதை வேக போட்டு அடுத்து நம்ம இதை பண்ண ஆரம்பிக்கலாம். நான் சொன்ன மாதிரியே அவ்வளோ பெரிய சைஸில் வந்து பீர்க்கங்காய் நறுக்கி முடிச்சாச்சு. தக்காளி இப்போ வந்து ஒரே ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டா நல்லா மலர வெந்திருக்கு பாசிப்பருப்பு. இது கூட வந்து இந்த காயை சேர்த்துருவோம். சேர்த்துட்டு உப்பு, அதே மாதிரி சாம்பார் பொடி. நான் வந்து காரத்துக்கு கூட்டுக்கு சாம்பார் பொடி தான் யூஸ் பண்ண போகிறேன். அதனால் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி, உப்பு, சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி எல்லாத்தையும் போட்டு அடுத்த ஒரு விசில் விட்டு இதை ஆஃப் பண்ணிவிட்டு அது தானாகவே ப்ரெஷர் போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரசத்துக்கு பொடி பொடியாக தக்காளியை வந்து நறுக்கி வச்சுருக்கேன். பாதி வந்து நார்மல் நாட்டு தக்காளி, பாதி வந்து ஆப்பிள் தக்காளி. உங்களுக்கு அந்த கலர் வித்தியாசமே தெரியுது. ஆப்பிள் தக்காளி, இது வந்து நாட்டு தக்காளி. இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக போட்டு வதக்கி தான் நான் வந்து rasam வைக்க போகிறேன். ஸோ ஒரு சிலர் கரைச்சி வைப்பாங்க, வதக்கி வச்சா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் நான் ஈஸியாக வதங்கணும் அப்படிங்கிறதுனால வந்து ரொம்ப பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். இதுக்கு ஒரு 3 பல்லு பூண்டு, ஒரு 4-5 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகா காரத்துக்கு எடுத்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். வாணலியில் வந்து நம்ம ரசத்துக்கு ஃபஸ்ட்டு இப்படி கூட்டிட்டு அடுத்து நம்ம இதுக்கு பேபிகார்ன் வந்து நறுக்க ஆரம்பிச்சிடலாம். பேபிகார்னை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக மெல்லிசாக நறுக்கிக்கலாம்.
rasathuku ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நார்மல் கடலை எண்ணெய் விட்டு அதில் கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா போட்டிருக்கேன். இப்போ நம்ம தட்டி வச்சுருக்கக்கூடிய லைட்டாக தட்டி வச்சுருக்கக்கூடிய பூண்டு, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் போட்டாச்சு. இது எல்லாமே வந்து லைட்டாக அப்படியே <clears throat> வதங்கினதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்கக்கூடிய தக்காளியை சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம பைனாப்பிள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைனாப்பிளை வந்து சின்ன சின்ன பீஸாக ஆக்கி, ஒன்று rasathuல வந்து குட்டி குட்டி பீஸாக ஆக்கி நம்ம தக்காளி வதக்கும் போதே போட்டு பண்ணுறது ஒரு வகை. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா நமக்கு வாயில் வந்து குட்டி குட்டி பீஸாக வந்து பைனாப்பிள் அமுட்டுட்டே இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா, பைனாப்பிளை டோட்டலாக அரைச்சிட்டு அதை ஜூஸ் எடுக்கிறது. அரைச்சிட்டோம் அப்படின்னா வடிகட்டாமல் நம்ம அதை சேர்க்கவே கூடாது. ஏன்னா இந்த மாதிரி இந்த அன்னாசில் வந்து இப்படி ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். இந்த ரவுண்டுக்குள்ளே அந்த ஒரு லைட்டாக அப்படியே இருக்குது பார்த்தீங்களா, அது என்ன செய்யும் அப்படின்னா தொண்டையில் வந்து சிக்கும். அதனால் நீங்கள் குட்டி குட்டி பீஸாக நறுக்கி நம்ம நார்மலாக சேர்க்குறது ஒரு பக்கம், நம்ம ஜூஸை அரைச்சிட்டோம் அப்படின்னா வடிகட்டி தான் பயன்படுத்தணும். நான் எப்போதுமே வடிகட்டி தான் பயன்படுத்துவேன். ஸோ இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம வந்து பூண்டு, வெங்காயமெல்லாம் அப்படி ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இதில் இந்த தக்காளி ஆட் பண்ணிடலாம். தக்காளி வந்து உப்பு மஞ்சள் பொடி சேர்த்து வதக்கிக்கலாம். கரையை கொஞ்சம் வதங்கணும். அது வதங்கினதுக்கப்புறமா நல்லாவே ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். உப்பு மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு வதக்கிக்குவோம். தக்காளி நல்லா கரையை வதங்கினதுக்கப்புறமா ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இதில் வந்து இனி ரசப்பொடி வந்து சேர்த்துக்கலாம். ரசப்பொடி சேர்த்து இந்த தக்காளி புளிப்பு போகிறோம் அப்படிங்கிறவங்க வந்து புளி தண்ணி விட வேண்டியதில்லை. எங்களுக்கு கொஞ்சம் புளிப்பு நல்லா இருந்தால் பிடிக்கும் rasathuல. சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு அப்போ தான் நல்லாவும் இருக்கும். அது நான் வந்து கம்பல்சரி இதில் புளி தண்ணி விட தான் போகிறேன். அதனால் தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடி, உப்பு, ரசப்பொடி, புளி தண்ணியை வந்து விட்டுக்கலாம். இன்னொன்று நான் எடுத்து வச்சுருந்த அந்த பைனாப்பிளை வந்து குட்டி குட்டி பீஸாக நறுக்கி மிக்சி ஜாரில் போட்டு வச்சுட்டேன். இது கூட வந்து முதல்ல ஃபஸ்ட்டு இதை மட்டும் ஃபஸ்ட்டு ஓட்டி எடுத்துருவோம். அதுக்கப்புறம் ஒரு அரை இல்லை முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அதை நல்லாவே ஜூஸாக வந்து அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு நான் வடிகட்டும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு நான் இப்போ நல்லாவே ஜூஸாக அரைச்சிட்டேன். நம்ம நார்மல் சூப்பு வடிகட்டிலாம் வச்சுருப்போம்ல, அந்த வடிகட்டிலேயே ஜூஸ் வடிகட்டி ஏதாவது ஒன்று அதுக்குள்ள வந்து வடிகட்டிடுவோம். சின்னது வச்சோம் அப்படின்னா நமக்கு செட் ஆகாது. சின்னது இல்லாமல் பெருசில் வந்து வச்சு இப்போ அந்த கரண்டி இருக்குது பார்த்தீங்களா, அதால் இப்படி வந்து தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக ஜூஸ் வந்து கீழே இறங்கிடும். இப்போ நான் ஏன் அந்த மாதிரி வடிகட்டணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, உங்களுக்கு தோணலாம் இது என்ன பழம் தானே, என்ன ஆகிட போகுது அப்படியே சேர்த்துக்கலான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து நமக்கு தொண்டையில் வந்து சிக்கும். இது அந்த டேஸ்ட்டே போயிடும், நமக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு விருப்பமே போயிடும். அந்த அந்த இதை தான் இருக்குது பாருங்கள், ஒரு ப்ரௌன் ப்ரௌன் ஸ்பாட் ஸ்பாட்டாக குட்டி குட்டியாக தெரியுது பாருங்கள். அது வந்து நம்ம தொண்டையில் கண்டிப்பாக சிக்கும். அதனால தான் நான் வந்து வடிகட்ட சொல்கிறேன்.
ஸோ இதை வடிகட்டிட்டா இந்த அளவுக்கு நமக்கு வந்து ஜூஸ் கிடைக்கிது. இது லைட் தித்திப்பு இருக்கும் இதில், அதனால தான் கொஞ்சம் காரம் வேணும்னாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த தித்திப்பு வந்து ரசத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஈவன் நம்ம சூப்பு மாதிரி கூட குடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ அப்போ நான் எப்போ வந்து இந்த ஜூஸை ஆட் பண்ணுறேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இதை நறுக்கிட்டேன். ரவுண்ட் ரவுண்டாக பேபிகார்ன் வந்து நறுக்கியாச்சு. இதுக்கு என்ன நம்ம ஆட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நான் ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். kootu வந்து தானாவே ப்ரெஷர் போயிடுச்சு. பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அப்படியே வெந்து ரெடியாக இருக்குது. நல்லா கலக்கி விட்டுறலாம். ஸோ நம்ம வந்து தேங்காய் அரைச்சி விட்டோன்னா கொஞ்சம் கெட்டியாயிடும். இப்போ வந்து நம்ம பெருசு பெருசாக போட்டதுனால கொஞ்சம் அதனுடைய உருவு தெரியுது நமக்கு. இல்லாட்டி ரொம்ப மசிஞ்சிரும் குக்கரில் போட்டிருக்கறதுனால. நேரம் ஆக ஆக நமக்கு பாசிப்பருப்பு கெட்டி வேற போடும். இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம rasam வந்து நுர கட்டியாச்சு. இப்போ அதில் வந்து நம்ம அந்த ஜூஸை ஆட் பண்ணிடலாம். ஜூஸை ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக அப்படியே வந்து சிம்மில் வச்சுருவோம். கூட்டுக்கு ஆட் பண்ணுறதுக்கு ஒரு மூடி அளவுக்கு தேங்காய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், காரத்துக்கு நான் சாம்பார் பொடி அதிலே சேர்த்துட்டதுனால மிளகா எதுவும் ஆட் பண்ணல. இதை நல்லாவே அரைச்சி பேஸ்ட்டாக அதில் ஆட் பண்ணிடலாம். ஒரு கொதி விட்டுட்டு தாளிச்சிட்டோம்னா kootu முடிஞ்சது. இப்போ நம்ம ஃப்ரைக்கு தேவையான விஷயங்கள் என்னென்ன எடுத்திருக்கேங்கிறத சொல்லிடுறேன். 1/4 கப், அதாவது 50 கிராம் அளவுக்கு பஜ்ஜி மாவு, ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, 2 டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு, ஒரு 1.25 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், தேவையான அளவுக்கு உப்பு. பஜ்ஜி மாவில் உப்பு இருக்கும், அதனால் நம்ம இந்த அரிசி மாவு, கடலை மாவு, சாரி அரிசி மாவு, மைதா மாவு, அதுக்கப்புறம் அந்த பேபிகார்ன் அதுலேயும் வந்து உப்பு இருக்காது. அதுக்கு தேவையான எல்லா உப்பையும் இதில் நம்ம கலந்துக்கணும். இப்போ அதை ட்ரையாகவே ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அதில் வந்து கசூரி மேத்தி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தியை நல்லா கையாலேயே அப்படியே பொடிச்சு இதில் போட்டுடலாம். இப்போ இதுக்கப்புறம் இதுக்கு வந்து நம்ம தண்ணி விட்டு நல்லா கெட்டியாக மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாம். அதாவது சப்பாத்தி மாவு மாதிரி இருக்கக்கூடாது, பஜ்ஜி மாவு அளவுக்கு கொஞ்சம் அந்த அளவுக்கு நீர்க்கவும் இருக்கக்கூடாது. இன்பிட்வீன் பதத்தில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு இதை நல்லா பிசைஞ்சுப்போம். அதுக்கப்புறம் இந்த காய் எல்லாத்தையும் தூக்கி அதில் போட்டு பிசற வேண்டியதுதான். ஸோ மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி விட்டு எவ்வளோ கெட்டியாக வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன்னு பாருங்கள். இது வந்து இப்போ நம்ம பேபிகார்ன் அதில் போட்டு எல்லா பக்கமும் அந்த கோட்டிங் வர மாதிரி நல்லா பெசரிடலாம். இப்போ நான் சாதம் வைக்கிறதுக்கு குக்கரில் தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி கொதிக்கும் பொழுது அரிசியை தூக்கி போட்டோம் அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்தில் சாதம் ரெடி ஆகிடும், சூடாக ரெடி ஆகிடும். அதுக்குள்ளே நம்ம பேபிகார்னையும் பொரிச்சு எடுத்துடலாம். இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன பர்னரில் எண்ணெய் ரெடியாக இருக்குது, கடலை எண்ணெய் பொரிச்சு எடுக்கிறதுக்கு. நல்லா சூடானதுக்கப்புறமா பேபிகார்ன் பொரிச்சு எடுத்துடலாம். உப்பு டேஸ்ட் மட்டும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய அன்னாசி rasam நல்லா வந்து நுரைச்சி வந்ததுக்கப்புறமா அதுக்கு கொத்தமல்லி தழை போட்டு இறக்கியாச்சு. சும்மா தான் அடுப்பு மேலே இருக்குது. அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு சாப்பிடும்போது ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். அந்த வாசனையும் அந்த கொஞ்சம் சுருக்குன்னு கொஞ்சம் காரமும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் பேபிகார்னை வந்து அதில் போடும்போது காமிக்கிறேன். தண்ணி கொதிச்சோடனே சாதத்தை அரிசி எடுத்து உள்ளே போட்டுடலாம்.
எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்த்தேன், எண்ணெய் காஞ்சிருச்சு. ஆக்சுவலாக அதை போடும்பொழுது நம்ம வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சு தான் போடணும். ஏன்னா போட்டோடனே அந்த வெளியில் வந்து கோல்டன் கலர் வந்துடும், கொஞ்சம் லைட்டாக கரிஞ்சு போன மாதிரி ஆகிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால நம்ம வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சு எண்ணெய் சுட்டோன்னே சிம்மில் வச்சு போட்டுடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ ட்ரையாக இருக்குது பாருங்கள். பஜ்ஜி மாதிரி இருந்ததுன்னா மேலே மாவு டோபா மாதிரி கழண்டு வந்துடும். ஸோ இப்போ அப்படியே லைட்டாக எடுத்து பார்த்து ஜாக்கிரதையாக ஃபஸ்ட்டு எண்ணெயில் இப்போ தான் ஹேண்டில் பண்ணுறோங்க அப்படிங்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக போடணும். பொரியும் போது கையில் வந்து எண்ணெய் தெளிக்கும், அதனால் கொஞ்சம் மேலாப்பில் வச்சு போடணும், தொபுக்கடின்னு போடக்கூடாது. ஸோ அது நல்லா கோல்டன் ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பேபிகார்ன் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுதான் அதுக்கு கரெக்டான அந்த கன்சிஸ்டன்சி. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி ரொம்ப நீர்க்கவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி அப்படியே பெசரனாப்பில் போட்டு இதை வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். எல்லாமே நீங்கள் எந்த ஃப்ரை பண்ணாலும் உங்களுக்கு கன்சிஸ்டன்சி இதுதான். அதனால் நீங்களும் அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ சமையல் வந்து முடிஞ்சுது. Baby corn fry all time favourite. எல்லாருக்குமே இப்போ வந்து இந்த ஃப்ரை வந்து எதில் பண்ணாலுமே ரொம்ப பிடிச்சிருக்கு. பேபிகார்ன், சில்லி, அந்த காலிஃப்ளவர், அது எல்லாமே கூட்டில் வந்து தாளிச்சு கொட்டியாச்சு. அதே மாதிரி பைனாப்பிள் ரசமும் ரெடி ஆயிடுச்சு. சாதம் இப்போ தான் நிறுத்தியிருக்கேன். ப்ரெஷர் இனிமேல் ஒரு 5 நிமிஷத்தில் போயிடும். சூடாக சாதம் வித் kootu, baby corn fry with ஊறுகாய் கூட சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சூடாக சாதம் with rasam with baby corn fry அதுவும் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.